ஒரு விஷயம் இப்போ நீங்கள் கேட்டீங்க, மின்கட்டண உயர்வால் பவர்லூம் உடைக்கிறாங்க. தயவு செஞ்சு முதல்ல நீங்கள் தவறாக புரிஞ்சுக்காதீங்க. நீங்கள் முதல்ல பத்திரிகையாளர் உள்வாங்க, பத்திரிகையாளர் உள்வாங்க.
இல்லை இல்லை, அது இல்லை, ஒன்றும் சொல்ல. பவர் லூம்ஸில் இது ஒன் மினிட். பவர் லூம்ஸுக்கு எழுநூற்றி ஐம்பதுக்கு இருந்தது, நாங்கள் ஆயிரம் ஆக்கிட்டோம் இப்போது இலவசம்.
அதுதாங்க அதுதாங்க நீங்கள் நீங்கள் முதல்ல அந்த கருத்தை உள்வாங்கிங்க.
ஆ, அதை சொல்லுங்கள்.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் சார். நீங்கள் கருமத்தம்பட்டியில் மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடத்தி பவர்லூம்காரங்க தான் முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சருக்கு பாராட்டு விழா வச்சாங்க. எதுக்கு வச்சாங்க? ஆயிரம் யூனிட் வரைக்கும் பவர்லூமுக்கு இலவச மின்சாரம் கொடுத்துருக்கிறது யாரு? நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால் மின் கட்டணங்கிறது பவர்லூம்காரங்களுக்கு எழுபது சதவீதம் பவர்லூம்காரங்களுக்கு பில்லே வராது. ஆயிரம் யூனிட்டுக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் முதல்ல அந்த கருத்தில் என்ன பாதிப்புகள் இருக்குங்கிறது நீங்கள் ஏதோ போகிற போக்கில் வந்து யாரோ ஒருத்தர் செவிவழியே சொல்கிறாங்க, டீ கடையில் சொல்கிறாங்கிறதுக்காக அதை ஒரு செய்தியாக்காதீங்க தயவு செஞ்சு.
அதே மாதிரி கைத்தறிக்கு இரநூறுலேருந்து முந்நூறு ஆக்கிறோம்.
ஃபீல்டில் என்ன இருக்குது, என்ன பிரச்சனைங்கிறத பார்த்துட்டு அந்த செய்தி போடணும்.
முந்நூறு முந்நூறு.
உரிமையாளர்கள் பேட்டியிலே வந்து மின்கட்டண உயர்வுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
உரிமையாளர்கிட்ட அந்த உரிமையாளராக வந்து அவருக்கே தெரியும் அவர் ஆயிரம் யூனிட் ஃப்ரீயாக தான் யூஸ் பண்ணுறாருங்கிறத. ஆயிரம் யூனிட்டு
சார், மின் கட்டணம் தொடர்பா அவங்க வச்ச கோரிக்கைகள் என்ன நிலைமையில சார்? அதாவது உண்மையிலேயே உங்ககிட்ட நிறைய தடவை உங்ககிட்ட பேசிட்டாங்க, சிஎம்டி பேசிட்டாங்க.
ஒரு விஷயம் சார்,
அவங்க முன்வைக்கிற கோரிக்கை அதான் தான் இருக்கு.
மின்கட்டண உயர்வு சம்பந்தமாக அவங்க வச்ச கோரிக்கைகளில் ஏற்கனவே இருந்ததில் என்னெல்லாம் அரசு செய்ய முடியுமோ அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி பண்ணியாச்சு. தேர்தல் வாக்குறுதியில் அவங்களுக்கு ஆயிரம் யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும்னு சொன்னோம், அதையும் நிறைவேற்றியாச்சு. அதனால் நீங்கள் வந்து இப்போ பொதுவாக நீங்கள் இங்கே இருக்கிற ப்ரெஸ் பீப்புள் யாராவது மெட்டீரியல் காஸ்ட்டு கூடுது, யாராவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் யாராவது மினிஸ்டர் வரும்போது ஒரு கேள்வி கேட்குறீங்களா?
இல்ல சார், நிச்சயமா கேட்கல சார்.
நீ நீங்கள் மனசாட்சியோட தொட்டு இருங்க பிரதர்.
உங்களுக்கு
எத்தனை பேர் அங்கே ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வர்றாங்க, யாராவது ஒருத்தர் நூல் விலை ஏறி இருக்கு, காட்டன் விலை ஏறி இருக்கு, யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்குறீங்களா?
சார், நாங்க கேட்டிருக்கோம் சார். நியூஸ் போர்ட் கேட்டிருக்கோம்,
எனக்கு தெரிஞ்சு நான்
இல்லை இல்லை,
நாங்க கேட்டிருக்கோம்.
கேட்கல. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கேட்ட மாதிரி எந்த டிவிலையும் செய்தியும் வரல, எந்த டிவிலையும் செய்தியும் வரல, எந்த பேப்பர்லையும் செய்தி வரல.
நான் உங்களுக்கு ரெக்கார்ட் காட்டுறேன்.
ப்ராக்டிக்கலாக கிரவுண்ட் லெவலில் என்ன இருக்குது, அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து தொழில்துறைக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் கொடுத்துட்டு இருக்காங்கிறத நீங்கள் கிரவுண்ட் லெவலில் பார்த்துட்டு கிரவுண்ட் லெவலில் பார்த்துட்டு பார்த்துட்டு அதே சில பத்திரிகைகள் எழுதுறீங்க, அதே அதே சில பத்திரிகைகள் என்ன எழுதுறீங்கன்னா, இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி இவ்வளோ ரூபாய்க்கு மின்சாரம் கொடுக்குறாங்க, மின்சார வாரியம் இவ்வளோ கடனில் இருக்குது, அதையும் நீங்கள் தானே எழுதுறீங்க.
இல்ல, நீங்க கொடுக்குறீங்க சார், நாங்க தவறு சொல்லல. அதே மாதிரி கோவை மாவட்ட பத்திரிகையாளர் தரப்புலையுமே மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சார், யாருகிட்டையும் கேள்வி இல்லைன்னு கேட்கறோம். நாங்க கேட்காம இருக்கிறது இல்லை.
இப்போ அந்த மானியம் கொடுத்தா தானே அவங்களுக்கு சப்ளை கொடுக்க முடியும். அது அரசாங்கம் தானே மானியம் கொடுக்குது. இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த நாலு வருஷத்துல மின்சார வாரியத்துக்கு மனு முதலமைச்சர் அவர்கள் வந்து மானியமாக கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்கலன்னா நேரம் மின்சார வாரியம் பூட்டியிருப்பாங்க. அரசாங்கம் நிதி கொடுத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி நிதி கொடுத்து தான் இபி போர்டையும் மின்சார வாரியத்தையும் மாண்பு முதலமைச்சர்கள் காப்பாற்றிருக்காங்க. கைத்தறிக்கு முந்நூறு யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம், பவர்லூமுக்கு ஆயிரம் யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம். அதனால் கைத்தறி டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய கைத்தறி விசைத்தறியாக இருந்தாலும் கைத்தறியாக இருந்தாலும் மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க.
மாதந்தோறும் மின்சாரம் எப்போ சார் சாத்தியம்?
சட்டமன்றத்தில் மிக ரொம்ப தெளிவான அதுக்கு ஒரு பதில் கொடுத்தேன். சட்டமன்றத்தில் ரொம்ப தெளிவாக சொன்னேன். அதில் வந்து ஸ்மார்ட் மீட்டர் போடுறதுக்கான டெண்டர் ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோம். அந்த டெண்டர் இப்போ கேன்சல் பண்ணிட்டு ரீடெண்டர் பண்ண போகிறோம். ஸ்மார்ட் மீட்டர் போட்ட உடன் உடனுக்குடன் வந்து மாதாந்திர கணக்கீடு எடுக்கப்படும். அதை நிச்சயமாக செயல்படுத்தணும்னு மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
மறுவரை ஒரு வருஷம் தான் இருக்கு பீரியட் முடிய, அதுக்குள்ள செயல்படுத்தப்படும்.
இல்லை, ஸ்மார்ட் மீட்டருக்கு இப்போ டெண்டர் போட போகிறோம். இப்போ டெண்டர் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்மார்ட் மீட்டர் போட போட நாங்கள் மாதாந்திர கணக்கீடு வந்துடும். அதில் அது சொன்ன வாக்குறுதி அதை நிறைவேற்றிடும்.
மறுவரை
அதில் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நல்ல நிகழ்ச்சி நல்லா நடந்திருக்கு காலையிலேருந்து.
ஆமாம், இது
அதனால் நீங்கள் எப்பவும் செய்திகள் போடும்போது சில நேரங்கள் வந்து நான் ஒன்று கேட்குறேன்.
ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இன்னைக்கு நான் வந்து ஆந்திரா போனேன் போன வாரம். அங்கே வந்து பிஜேபி யூனியன் மினிஸ்டர் வந்தார். நம்ம அங்கே தெலுங்கு அங்கே த காங்கிரஸ் மினிஸ்டர் வந்தாங்க, எல்லாம் வந்தாங்க. நம்ம இங்கே வந்து தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் போடுற திட்டங்கள் அவர் பின்பற்றுறாங்க, நம்மளை கேட்குறாங்க, பாராட்டுறாங்க. நம்ம தான் இங்கே இவ்வளோ கேட்டுனுக்கிறோம். எங்கேயுமே எந்த மாநிலத்திலையும் இந்த மாதிரி எந்த துறையிலையும் தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி எங்கேயும் நடக்குது.